சத்தியஞானசபை தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் வடலூரில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஆன்மீக கட்டமைப்பாகும். Vallalar மனிதகுலத்தின் நலனுக்காகவும் அனைத்து மதங்களையும் சமமாக போற்றும் சமரச தத்துவத்தை பரப்பவும் சத்தியஞான சபையை நிறுவினார்கள். இந்த சபை எண்கோண வடிவில் அமைந்துள்ளது. அதன் முன்மண்டபத்தில் கீழ்ப்புறம் பொற்சபையும் மேல்புறம் சிற்சபையும் மையத்தில் ஞானசபையும் அமைந்துள்ளன. மண்டபத்தின் மையத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஜோதி வடிவில் விளங்குகிறார். வள்ளற்பெருமானார் சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு நெறியை ஏற்படுத்தி கடவுள் ஒருவரே என்பதும் அவரை உண்மை அன்பால் ஒளி வடிவில் வழிபட வேண்டும் என்றும் வற்புறுத்தினார்கள். கடவுளை ஒளி வடிவில் கண்ட பெருமானார் ஒளி வழிபாட்டிற்கென வடலூரில் சத்திய ஞான சபையை அமைத்தார்கள். 1871ஆம் ஆண்டு தொடங்கப்பெற்ற இந்த கட்டிடப்பணி 25/1/72, அதாவது தை மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை பூச நாளில் முதன் முதலாக சபையின் வழிபாடு தொடங்கப்பெற்றது. சத்தியஞான சபையை இயற்கை விளக்கம் என்பர் பெருமானார். அகத்தே காணுதற்குரிய அனுபவத்தை புறத்தே அடையாளமாக காட்டுவதே சத்தியஞான சபை. அருட்பெருஞ்சோதியை மறைத்து கொண்டிருக்கும் வெவ்வேறு நிறமுள்ள 7 திரைகளும் தத்துவ படலங்களே. ஆன்ம ஒளிக்குள் இருக்கும் அருட்பெருஞ்சோதியை தரிசிக்கலாம் என்பது அதன் கருத்து. எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புதக் கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பனவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
தெய்வ வழிபாடு கூடாது என்பதும், அத்தெய்வங்களின் பேரால் உயிர்ப்பலி கூடாது என்பதும், புலால் உண்ணலாகாது என்பதும், சாதி சமய முதலிய எவ்வகை வேறுபாடும் கூடாது என்பதும், எவ்வுயிரையும் தம் உயிர் போல் எண்ணும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை கைக்கொள்ள வேண்டும் என்பதும், ஏழைகளின் பசி தவிர்த்தலாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்பதும், புராணங்களும் சாத்திரங்களும் முடிவான உண்மையை தெரிவிக்க மாட்டாது என்பதும், இறந்தவரை புதைக்க வேண்டும் எரிக்கக்கூடாது என்பதும், கருமாதி திதி முதலிய சடங்குகள் செய்ய வேண்டாம் என்பதும் பெருமானாரின் சமரச சன்மார்க்க கொள்கைகளாகும். வடலூர் பார்வதிபுரம் கிராமவாசிகள் 40 பேர் காணிக்கையாக கொடுத்த 80 காணி நிலத்தில் 1867ஆம் ஆண்டு அழிபசி தீர்த்தலாகிய ஜீவகாருண்ய பேரறத்தை நடத்துவதற்காக வடலூரில் சத்திய தர்மசாலையை வள்ளல் பெருமானார் நிறுவினார்கள். ஆரம்ப காலம் தொட்டு தர்மசாலையில் சாதி, மதம், இனம், மொழி, தேசம், நிறம் இன்ன பிற பேதமின்றி அனைவருக்கும் சமமாக தினசரி 3 வேளையும் பெருமானார் அருள்நெறி பரவ அன்னதானம் வழங்கப்படுகின்றது. தர்மசாலைக்கு தொடக்கத்தில் சமரத வேத தர்மசாலை என பெயரிடப்பெற்றது. பின்னாளில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என பெயர் மாற்றப்பெற்றது. 1867 முதல் 1870 வரை 4 ஆண்டு காலம் தர்மசாலையில் வள்ளல் பெருமானார் உறைந்தார்கள். சத்திய தர்மசாலை தவச்சாலையாகவும் திகழ்ந்தது. சன்மார்க்க சங்கத்தாரின் இறை வழிபாட்டிற்கும் பிற பணிகளுக்கும் தர்மசாலையே இடமாயிற்று. தர்மசாலை சன்மார்க்க சங்கத்தின் அலுவலகமும் ஆயிற்று. கடலூர் அப்பாசாமி செட்டியார், சண்முகம் பிள்ளை, நமசிவாயம் பிள்ளை, கல்பட்டு ஐயா முதலான அன்பர்கள் சாலையிலிருந்து தொண்டாற்றினார்கள். அன்பர்கள் உதவிடும் பொருட்களால் தர்மசாலை தொடர்ந்து நடைபெறுவதாயிற்று. 1867 தொடங்கப்பெற்ற இந்த அடுப்பு இன்று வரை அணையா அடுப்பாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. என்றும் இது எரியும்.
1872ஆம் ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு வருடமும் தை மாதம் பூசத்தன்று கருப்பு, ஊதா, பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை மற்றும் வண்ணக் கலவை என 7 திரை விலக்கி காண்பிக்கப்படும் ஜோதி தரிசனத்தை காண லட்சோப லட்சம் மக்கள் வருகை தருவது இந்த தலத்தின் சிறப்பாகும்.